ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து இப்போ மதுரையில் இருக்கேன். மதுரையில் அண்ணன் வீட்டில் இருக்கேன். இங்கேருந்து இன்றைக்கி வந்து என்ன ஒரு இதுனா, பாப்பாவுக்கு வந்து மீனாட்சி அம்மன் வேஷம் போட போகிறோம். என்னோடய ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா வந்து என்னோடய வளகாப்பு வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் நடந்துச்சு. மனோரமா ஹோட்டலில் வந்து சாப்பாடு போட்டோம்.
அம்மா, புக் பண்ண சொ-
ம் பண்ணு.
நான் இன்னும் பண்ணவே இல்லை.
அண்ணன் அவரை ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிகிட்ருக்காரு. மேலமாசி வீதியில் வந்து ஈவினிங் வந்து நம்ம அங்கே போகிறது கரெக்டாக இருக்கும். இப்போ மணி வந்து மூணாகுது. இங்கேருந்து போகிறதுக்கு இப்போ பாப்பாவை கூட்டிகிட்டு மேக்கப் பண்ண போகணும். மீனாட்சி, நம்ம வீட்டு மீனாட்சி அம்மன் வந்து இன்றைக்கி வந்து நம்ம மதுரையில் வந்து மேலமாசி வீதியில் வந்து நான் என்னோடய ரொம்ப நாள் ஆசை இன்றைக்கி நடக்க போகுது. இந்த வீடியோ ஃபுல்லாக அதான் பார்க்க போகிறீங்க. பாப்பாவுக்கு என்னென்ன பண்ணுறோம், எங்கே அந்த கோயில் ஃபுல்லாக என்னென்ன வீடியோவோ அதை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் பாய்.
மூடி இருக்கேனா? அதில் சிகப்பு ஜிமிக்கி இருக்காங்க. என்ன நேம்ல வந்திருக்கு? எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி வைக்கிறீங்களா? இல்லை, பேக்லேயே போடுறேன்.
மாலை ரொம்ப பெருசாக இருக்கோ,
எது? ஆ, அவங்க லென்த்துக்கு இருக்கு.
அப்படியே உள்ளே போய் காமி,
இது நிக்க கூட சொல்லுப்பா, மாலை இருக்கு.
அப்படியே உள்ளே போ.
ஐயோ, வேற மறந்துட்டேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சா? ஆ சரிப்பா, ஓகே, எடுங்க. நீங்கள் நந்திக்கிட்ட அந்த மாதிரிலாம் விளையாடுறாங்க எடுங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கே விட்டுருங்க. ஓகேப்பா. ம். ஆ ஓகே.
வச்சிடவா?
இந்த அக்காவை இந்த நிக்கிதா, இந்த ஃபோனில் எடு அக்காவை.
எடுத்துட்டேம்மா.
இதில் எடு, போஸ்ட் பண்ணணும்ல. ஸ்ரீஜா, நீ அப்படியே இங்கே உட்காந்து எடுத்துக்கோ. ஸ்ரீஜா, அப்படியே உட்காரு. நீ மாலையை நல்லா
மாலையை முன்னாடி
கரெக்டாக தான் இருக்கு.
நீ உட்காரு, அவனை கரெக்ஷன் பண்ணுறேன். கை எதுவுமே வச்சு சேர்ந்து. சாரிப்பா, நீங்கள் என் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க.
சேவ் பண்ணிட்டேன்.
நிக்கிதாஸ்ன்னு சேவ் பண்ணிக்கோங்க.
போதும்டா, போதும்டா. சரி போ. எங்க போகிறது?
இங்க வா பாப்பா.
மூணு பேத்துக்கும் ஒரே மேக்கப் ஆர்டிஸ்ட் தான். இங்க பாருங்க.
எங்க போறீங்க நீங்க? அந்த பேரிகார்டை போட்டு அடைச்சு விட்டுருங்கப்பா. டூ வீலர் எதுவுமே போகாம அடைச்சு விடுங்க.
நம்ம இதுக்குள்ள போவோமா? அப்போ
நீ முன்னாடி போங்க, பின்னாடி வரும்.
சார் டூ வீலர்ல போகாம ஒரு ஒரு ஆளா போங்க சார்.
அதெல்லாம் அவனுக்கு தெரியாது.
கூட்டம் போறாங்க, நீங்க நின்று பாருங்க எவ்வளவு பேர் உள்ள போறாங்க. அதுக்குள்ள எப்படி டூ வீலர் ஓட்டிட்டு போக முடியும்? உருட்டிட்டு போக முடியும் அந்த எண்ணமும் இல்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஓரம் பண்ணிட்டா நீங்க பாட்டு போயிடலாம். இல்லைன்னா கிளச்சை போட்டு பெட்ரோலும் செலவாகும். கிளச்சை போட்டு மு முறுக்கிட்டே போயிருந்தா பெட்ரோல் தான் உங்களுக்கு செலவாகும். கொஞ்சம் பொறுமையா ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா ரோடு ஃப்ரீ ஆயிரும், நீங்க பாட்டு போயிட்டு இருக்கலாம். தம்பி அந்த பலூன் போப்பா, அந்த டேன் திரும்ப இடத்துல பலூன் சார், அந்த பலூன் அந்த ரெண்டு கடையை பலூன் கடை ரெண்டுமே விரட்டி விடுங்க. திரும்ப இடத்துல அப்படியே வண்டியை போட்டோம்னா அதே ஒரு டிராபிக் ஆகுது பாருங்க.
ஐயோ ஆமா, சிவனை காமி.
மாலை மாலையா வடிக்கிறா. மாலை பேச குழந்தை வேற நினைச்சிட்டேன்.
இப்ப போய் நில்லு சிவனை. இப்ப போய் நில்லு போ.
ஆ, அந்த சிவனோட வருதுடா. ஆ, நில்லுப்பா நில்லுப்பா. யார நிமிரு வச்சு நிமிருதா.
இங்க பாரு, இங்க பாரு, பக்கத்துல காமி மூஞ்ச.
இது இல்லாத குறைய கருத்தை சொல்லிட்டு.
இங்கே பாருங்க.
நீ வேணும்.
இல்லை இல்லை வேணாம், இருக்கட்டும். நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கும் நல்லபடியாக வந்துட்டோம். இங்கே பாரு பாப்பா. ம் இரு இரு வர அப்படியே நில்லு. அவன் பார்க்குறத பாரு. சரி ஓகே. பாப்பாவோட எது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீனாட்சி அம்மனோட வேஷம். எல்லாரும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். பாய் சொல்லு. ஏன் உம்முன்னு இருக்க?